இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு தயாராக உள்ளது என்று புதுச்சேரி தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், புதுச்சேரியில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவிற்காக எந்திரங்கள் அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு காவல்துறையினர் பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும், ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அலுவலர்கள் தங்குவதற்கு தேவையான வசதிகள், பாதுகாப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இதுவரை 40 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மதுபானங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், பணப்பட்டுவாடா குறித்து சோதனை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தவர், ஏப்ரல் 17ஆம் தேதி இரவு வரை 64 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டு வருமான வரித்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும், வருமான வரித்துறை கடந்த வாரம் வரை நடத்திய சோதனையில் 75 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், 1,39,00,000 ரூபாய் இதுவரை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் 8 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், பணப்பட்டுவாடா செய்த 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தவர், மாற்றுத்திறனாளிகள், வயது முதிர்ந்தோருக்கு வாக்குச்சாவடிகளில் வீல் சேருடன் தன்னார்வலர்கள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்தார். மேலும் 377 வாக்காளர்கள் வாகன வசதி கோரியுள்ளதாகவும், அவர்களை அழைத்து வந்து வாக்குப்பதிவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், வாக்குப்பதிவை நேர்மையாக நடத்த அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இதேபோல் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் மருத்துவ வசதி, நிழல் கூரை, தண்ணீர் வசதி செய்துள்ளதாகவும், வாக்காளர்கள் குழந்தைகளை அழைத்து வர வேண்டாம் என கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தவர், மின்துறையில் இரவு மின்வெட்டு செய்யக்கூடாது எனவும் அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஆபரேஷன் பண்ண என்னுடைய உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் இருவரையும் என்னுடைய மற்றும் பறக்கும் படையினர் அனைவரையும் நாங்கள் என்னுடைய மாவட்ட தேர்தல் நிர்வாகம் சார்பாகவும் தேர்தல் துறையின் சார்பாகவும் நாங்கள் மனதார பாராட்டுறோம். ஸோ எங்களுடைய முழு குறிக்கோள் நிலையான
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.